வில்லிவாக்கம் கர்லப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கர்லப்பாக்கம் ஊராட்சி கீழ்கொண்டையார் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாதவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து அதிகாரிகளிடம் பொதுமக்கள் தரும் மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். இதில் எரிசக்தி துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்சாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை, மகளிர் உரிமைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இந்நிகழ்ச்சிக்கு வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் மோரைகோ தயாளன், வில்லிவாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஞானேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் மாவட்ட துணை செயலாளர் கர்லப்பாக்கம் மு ராஜேந்திரன், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் P Ezhumalai, A Ramadoss, Guna Dayanidhi, ah Sivanandam, V P Annadurai, ப பிரபு, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இளம்பருதி, துணை அமைப்பாளர்கள் ஸ்டீபன், சௌ சதீஷ், சௌந்தர்யா சிவா, ஏழுமலை, கழகராஜா, பாலமுருகன், மாரி, தாவூத் உசேன், பாலசுப்பிரமணியம், செந்தில்குமார், வருவாய் அலுவலர் ஜெயக்குமார், அரசு அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.